இன்னைக்கு வந்து பாப்பா ஸ்கூல்ல வந்து தமிழ் காம்படிஷன் நடக்குது. அதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மினி விலாக தான் காமிக்க போறேன். பாப்பா வின் ஆகுறாங்களா ஆகலையான்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். ரொம்ப ப்ரேயர் பண்ணிட்டு போயிருக்காங்க. வாங்க வீடியோ போகலாம்.
எப்போவுமே வருஷம் வருஷம் பாப்பா ஸ்கூலில் வந்து தமிழ் சங்கம் போட்டி நடக்குங்க. இப்போ ப்ரைமரி 1லேருந்து ப்ரைமரி 6க்குள்ளே நடக்கிற போட்டியை தான். அதில் வந்து பாப்பா P4னால அவங்களுக்கு விளம்பரம் செய்தல் போட்டி இருந்துச்சு. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. என்னுடைய ஸ்டோரி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பாப்பா பேசினது எல்லாமே வச்சுருந்தேன். பாப்பா தான் ஃபஸ்ட் ப்ரைஸ். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க முன்னாடியே மெனு சொல்லிட்டாங்க, நான் ஃபஸ்ட்டு வந்தேன்னா எனக்கு பானிபூரி தான் வேணும்னு. உனக்கு என்ன வேணும்னு கேட்டால் பானிபூரின்னு கேட்குதுங்க. அதுக்கு மேலே உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு இருந்தேன். காரைக்குடி அந்த தேவக்கோட்டை சைடில் உள்ளவங்களுக்கு தெரியும். எனக்கு நான் இப்போ தான் வந்து ரொம்ப ரீசெண்டாக தான் இந்த ரைஸ் வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிட்றேன். ஒரு 3 மாதமாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு எப்போவுமே கேட்பீங்களே, நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா ராஜபோகம் காரைக்குடி தேவக்கோட்டையில் உள்ளவங்களுக்கு தெரியும். ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா இருந்துச்சு. மீன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஏரியாவில் உள்ள தமிழ் கடையில் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அந்த அரிசி இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.